மரியாளுக்கு எத்தனை புருஷர்கள் இருந்தார்கள்? கிறிஸ்தவ வரலாறு, பைபிள், பழைய தேவாலய நூல்களதிலும் மரியாளுக்கு ஒரே ஒருவர், யோசேப்பு. மரியாள் விவாகரத்து, பல கணவர்கள், கள்ள உறவு போன்ற குற்றச்சாட்டுகள் பைபிள் தோன்றிய முதல் 300 ஆண்டுகளில் கூட ஒரே கூட வரலாற்றில் இல்லை. யூத கலாச்சாரத்தில் திருமணத்துக்கு வெளியான உறவு மிக கடுமையான பாவம் என்று கருதப்பட்டது. மரியாளுக்கு பல புருஷர்கள் இருந்தார்கள் என்று கூறுவது யூத வரலாற்றுக்கும் கிறிஸ்தவ பதிவுகளுக்கும் எதிரான பொய். யோசேப்புக்கு எத்தனை மனைவிகள் இருந்தார்கள்? பைபிளும் வரலாறும் கூறுவது யோசேப்புக்கு ஒரு மனைவி, மரியாள். சிலர் யோசேப்புக்கு முன்பு இன்னொரு மனைவி இருந்தார், அந்த மனைவியிலிருந்து இயேசுவின் சகோதரர் பிறந்தவர்கள் என்று சொல்வது பைபிளில் இல்லை, வரலாற்று ஆதாரம் கூட இல்லை. இது பின்னாளில் எழுந்த அபோகிரிபா கதைகளில் வரும் ஒரு கற்பனை. பைபிள் எழுதப்பட்ட முதல் 3 நூற்றாண்டுகளில் யோசேப்புக்கு 2 மனைவிகள் இருந்தார் என்று ஒரு ஆதாரமும் கிடையாது. இது முரண், இது பொய்யான வம்சவழி என்று சொல்வோரின் குற்றச்சாட்டு என்ன? மத்தேயு மற்றும் லூக்கா வம்சவழி வேறுபாடு. இந்த இரண்டு புத்தகங்களும் இயேசுவின் வம்சாவளியை வேறு கோணத்தில் பதிவு செய்கின்றன. மத்தேயு அரச குடும்ப ராஜ வம்சவழி, லூக்கா உயர் வழி, ஜெனடிக் வழி, தாவீதின் மற்றொரு மகள் நாதன் வழி. இது முரண்பாடு இல்லை. ஒரே வம்சம் இரு வடிவத்தில் கொடுக்கப்பட்டுள்ளது. இயேசு யோசேப்பின் மகன் அல்ல, அப்படியிருக்க அவர் தாவீதின் சந்ததி எப்படி? கிறிஸ்தவ நம்பிக்கையின்படி சட்டப்படி யோசேப்பு தாவீதின் சந்ததி. திருமணம் மூலம் மரியாள் யோசேப்பின் வீட்டுக்குள் வந்தவர். இயேசு சட்டப்படி தாவீதின் வழியில் உள்ளவர். இது யூத சட்டப்படி 100% செல்லுபடியாகும். இயேசு உண்மையில் மரியாளுக்கு பிறந்தாரா இல்லையா? கிறிஸ்தவத்தின் ஆரம்பத்திலிருந்து ஜீசஸ் மரியாள் இயேசுவை பெற்றதை மறுத்த வரலாற்று ஆதாரம் கிடையாது. இயேசு திருமணத்திற்கு வெளியே பிறந்தார், மரியாள் கள்ள உறவு செய்தார் என்று சொன்னார்கள். ஆனால் அவர்கள் கூட மரியாள் இயேசுவை பெற்றார் என்பதை மறுக்கவில்லை. குற்றச்சாட்டுகளை வரலாறு ஒருபோதும் உறுதிப்படுத்தவில்லை. இது அரசியல் மத பகைவர்களின் அவதூறு. இதனை யோசிபஸ் போன்ற யூத வரலாற்றாசிரியர்களும் நிராகரிக்கவில்லை. உண்மையில் பின்னணி என்ன? சுருக்கமாக சொல்ல வேண்டுமென்றால், மரியாள் யோசேப்பின் மனைவி, யோசேப்பு ஒரே மனைவி, இயேசு மரியாளுக்கே பிறந்தவர். கள்ள உறவு, 2 புருஷர், 2 மனைவி ஆகிய குற்றச்சாட்டுகள் பின்னாளில் எழுந்த பொய்கள். நம்பிக்கை என்ன சொல்கிறது? இயேசு பரிசுத்த ஆவியால் கருவுற்றார். யோசேப்பு மரியாளை ஒழுக்கமானவளாக காத்தவர்.
ஏன் பழமையான அவதூறுகள் வந்தன? யூத மத தலைவர்கள் இயேசுவின் தெய்வீகத்தை ஏற்காமல் ரோமன் தத்துவவாதிகள் கிறிஸ்தவத்தை இழிவுபடுத்த விரும்பி சில எதிர்மத குழுக்கள் மரியாளை அவதூறு செய்ய முயன்றனர். ஆனால் இவை வரலாற்று ஆதாரம் இல்லாத அரசியல் மத விளம்பரங்கள். முடிவாக இயேசுவின் பிறப்பு கட்டுக்கதை என்ற வாதம் வரலாற்று ஆதாரத்திலும் தோற்கிறது. ஆனால் அவர் அதிசயமாக பிறந்தார் என்பது நம்பிக்கை. வரலாறு அதை நிரூபிக்கவும் மறுக்கவும் முடியாது. ஆனால் மரியாளுக்கு பல புருஷர்கள், யோசேப்புக்கு பல மனைவிகள் என்பது பைபிளிலும் வரலாறிலும் ஆதாரமற்ற பொய்கள்.